வணக்கம், நான் பேராசிரியர் கு Gnanasambandan. என்னுடைய G Gnanasambandan அப்படிங்கிற யூடியூப் சேனலில் நிறைய செய்திகளை, பல்வேறு செய்திகளை கேட்டுகிட்டே வர்றீங்க. இன்றைக்கி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சில திருவிழாக்கள் இருக்குன்னு வச்சுங்களேன், எங்கள் தெருவில் மட்டும்தாங்க கொண்டாடுவோம் அப்படிம்போம். சில பேர் எங்கள் ஊரில் மட்டும்தாங்க, இது எங்கேயுமே கிடையாது அப்படிம்போம். இன்னும் என்ன பண்ணுவோம், தீபாவளியாக இந்துக்கள் கொண்டாடுவாங்க, அதே மாதிரி கிறிஸ்மஸாக கிறிஸ்தவர்கள் கொண்டாடுவாங்க, ரம்ஜானா இஸ்லாமியர்கள் கொண்டாடுவாங்க, புத்த பூர்ணிமாவா பௌத்தர்கள் கொண்டாடுவாங்க, மகாவீர ஜெயந்தியா சமணர்கள் கொண்டாடுவாங்க, சீன புத்தாண்டா சீனர்கள் கொண்டாடுவாங்க. ஏன்னா இவ்வளவு நேரம் எழுதுக்கிட்டே போகிறேன்னு நினைக்காதீங்க. உலகம் முழுவதும் கொண்டாடக்கூடிய ஒரு விழா உண்டா? அதாங்க மே தினம். உலகத்தில் எங்கெல்லாம் தொழிலாளர்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் சேர்ந்து அவர்களெல்லாம் கொண்டாடுகின்ற அற்புதமான தினம்தான் may ஒன்று, தொழிலாளர் தினம். இப்போ நான் ஒரு ஆச்சரியம் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ மே தினம்னு சொன்ன உடனே நம்ம என்ன சொல்கிறோம், புரட்சி, தொழிலாளர், முதலாளி, சோசலிசம் அப்படி இப்படின்னு சொன்ன உடனே இது நிச்சயமாக ரஷ்யாவிலேயோ சீனாவிலேயோ தான் இந்த நாளை உண்டாக்கியிருக்கணும்னு நீங்கள் நினைப்பீங்க. ரெண்டும் இல்லை, அமெரிக்காவில் தான் இது தொடங்குச்சு. அமெரிக்காவில் சிகாகோன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா அது விவேகானந்தர் பேசுனதுனால ஆன்மீக பெருமை பெற்றது. அடுத்ததாக நான் சிகாகோ போயிருந்தப்ப பார்த்தேன். அதாவது என்ன ஆச்சரியம்னா, வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு நேர நிர்ணயம்னா என்ன அப்படின்னா, பழைய காலத்தில் நேர நிர்ணயமே கிடையாதுங்க. அதுதான் உண்மை. எட்டு மணி நேரம், பத்து மணி நேரம், பன்னிரெண்டு மணி நேரம், சில நேரங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும். இன்னும் கூட இளையராஜா வந்து தன்னுடைய நூல் ஒன்றில் அருமையாக எழுதியிருப்பார். அந்த காலத்தில் வேலைக்கு போகிறவங்க காலையில் போவாங்களாம், திரும்பி வர்ற போது வெளியே கூட்டு வந்து இந்த அப்படி கைரேகையை பார்க்க சொல்லுவாங்களாம். யார்? முதலாளி பார்ப்பாராம். கைரேகை வந்து வெளிச்சத்தில் தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன், இன்னும் போய் உள்ளே போய் வேலை வரும் அப்படிம்பாராம். அது மட்டும் இல்லை, ஆற்று தண்ணி வெள்ளையாக இருக்கிற தண்ணி கருப்பாக போச்சுன்னா என்ன ஆகும், இருட்டாச்சுன்னு அர்த்தம். இந்த நேரத்துலையும் நான் அவங்க வீட்டுக்கு போகணுமே சாமி அப்படின்னு அவங்கெல்லாம் கேட்பாங்களாம். தண்ணி கரிச்சிருச்சு சவளத்தை கேத்துருச்சுன்னு ஒரு பாட்டு சொல்கிறோமே, அது காதல் பாட்டெலாம் ஒன்றும் கிடையாது, தொழிலாளர்கள் சொன்ன வார்த்தை இது. இப்போ இந்த பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்த்தவர்களுக்கு விடுமுறையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எல்லாம் இப்படி கொடுமையாக இருந்தது. அப்போ தாங்க ஒரு பெரும் புரட்சி நடந்தது. எப்படி? ரொட்டி சுடக்கூடிய அந்த பேக்கரி தொழிலாளர்களும் வைக்கோல் கொண்டு வந்த விவசாய தோழர்களும் சேர்ந்து சிகாகோவில் அந்த வைக்கோல் புரட்சின்னு அதுக்கு பேர், ஹே மார்க்கெட் அப்படிங்கிறான். நான் போயிருந்தேங்க அந்த இடத்துக்கு. அங்கே அப்போ விடாமல் இவங்க சில விஷயங்களை கேட்குறாங்க. மூன்று விஷயத்தை தீர்மானிக்கிறாங்க.
எட்டு மணி நேர உழைப்பு, எட்டு மணி நேர உறக்கம், எட்டு மணி நேர களியாட்டம். இப்படி கூட வச்சுக்கோங்க. எட்டு மணி நேர உழைப்பு, எட்டு மணி நேர களியாட்டம், எட்டு மணி நேர உறக்கம். இருபத்தேழு மணி நேரத்தை இப்படித்தான் வச்சுக்கிறணும். எட்டு மணி நேர களியாட்டம்ங்கிறது அவன் அவனுடைய விருப்பப்படி செய்யலாம். எட்டு மணி நேர உறக்கம்ங்கிறது அவனுடைய விருப்பப்படி. உழைப்புங்கிறது எட்டு மணி நேரம் தாங்கிற விஷயத்தை உறுதி செய்வதற்காக சிகாகோவில் தொடங்கி அங்கே இருக்கிற மகளிர், இன்னும் சொல்ல போனால் இதில் அதிகமாக மகளிர் பங்கேற்றாங்க. பிறகு லண்டனில், பிறகு ஒவ்வொரு இடமா இப்படியே வந்து தான் இந்த may ஒன்றாம் தேதியை உலகம் மே தினமாக ஏற்றுக்கொண்டது. அதில் இவர்கள் எத்தனை பேர் உயிர் கொடுத்துருக்காங்கிறீங்க. உலகத் தொழிலாளர்களே ஒன்று கூடுங்கள், மே தினம் தொழிலாளர் சீதனம் அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா? இதெல்லாம் சொல்கிற காரணம் என்ன அப்படின்னா, தொழிலாளர்களுக்கான சட்டம் வரையறுக்கப்பட்டது. ஆனால் எனக்கு என்ன இப்போ ஆச்சரியம் தெரியுங்களா? இன்றைக்கி IT field இதெல்லாம் உடச்சி பிடிச்சுங்க. எட்டு மணி நேரம் உழைக்கக்கூடிய ஆட்கள் இல்லை, பன்னெண்டு மணி நேரம் வேலை வாங்குறான், பதினாலு மணி நேரம் வேலை வாங்குறான். ஏன் வீட்டுக்கு போகாத இங்கேயே படுத்து தூங்க அப்படிங்கிறான். நம்ம ஆளுக்கு சம்பளம் அதிகம் வருதுங்கிறதுக்காக சரிங்கிறாங்க. ஊதிய நிர்ணயம், உழைக்கும் நேரம், ஓய்வெடுக்கும் நேரம், உற்சாகப்படுத்தி கொள்ளும் நேரம் என்று வரையறுத்த நாள் தாங்க இந்த மே தினம். இன்னொரு ஆச்சரியம் தெரியுங்களா? அப்படி அவங்க போராடின போது அவர்கள் எப்படியெல்லாம் சுட்டு கொல்லப்பட்டார்கள், எப்படி கசையடி கொடுக்கப்பட்டார்கள், எப்படி அடுப்பிலே திணிச்சிட்டாங்க சில வேற. இவர்களுடைய கல்லறை எங்கே இருக்குன்னு நான் கேட்டேன். அதில் என்ன எங்கே கூப்பிட்டு போனாருங்களா? நாற்பது கிலோமீட்டர் சிகாகோலிருந்து கூப்பிட்டு போனாங்க. ஏன் இங்கே கொண்டு வந்து வச்சுருக்காங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, புரட்சியாளர்கள் புதைக்கப்படுவதில்லை விதைக்கப்படுகிறார்கள் அப்படிம்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? திரும்ப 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 அவர்கள் வருவார்கள்னு அர்த்தம். இப்படி இவங்க வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த முதலாளிகள்லாம் சேர்ந்து என்ன பண்ணான்னா, ஊருக்கு வெளியில் கொண்டு போய் அந்த கல்லறைகளெல்லாம் வச்சுருக்கிறான். அந்த கல்லறையில் ஒரு வாசகத்தை நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தேங்க. அதில் என்ன போட்டிருன்னு தெரியுங்களா? உங்கள் பீரங்கிகளின் சத்தத்தை காட்டிலும் எங்கள் மௌனம் வலிமை மிக்கது அப்படின்னு போட்டிருந்துச்சு. அதாவது இது ஆங்கிலத்தில் சொல்லி பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குன்னு. நீ நினைக்கிற பீரங்கி சத்தத்தில் எங்களை அடக்கிடலாம்னு, ஆனால் நான் மௌனமாக இருந்தேன்னா அந்த மௌனத்தை காட்டிலும் பெரிய சத்தம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஓஷோ சொல்வார், ஒரு கையில் ஓசை கேட்கிற நாள் தான் உனக்கு ஞானம் கிடைக்கும் அப்படிம்பார். ரெண்டு கையில் தான் ஓசை கேட்குன்னு சொல்கிறோம். ஆனால் நீ ஒரு கையில் ஓசை எப்போது நீ தெரிந்து கொள்கிறாயோ அப்போது உனக்கு ஞானம் கிடைக்கும் அப்படிம்பார். மௌனத்தின் வலிமை என்னன்னு சொல்கிறோம். இப்போ இந்த மே தினத்தினுடைய நாளை நான் சொன்னனே முதல்ல, இது இந்தியாவில் கொண்டாடுறோம், சீனாவில் கொண்டாடுறோம், அமெரிக்காவில் கொண்டாடுறோம், லண்டனில், ஆஸ்திரேலியாவில், உலகம் முழுவதும் கொண்டாடக்கூடிய ஒரு தினமாக சாதி, மதம், வர்க்கம், இனம், ஏழை பணக்காரன் என்று எந்த யாரும் இல்லாமல் எல்லாரும் எல்லாருமே உழைப்பாளி தானங்க. ஜப்பானில் ஒரு கம்பெனிக்கு என்னை கூப்பிட்டு போயிருந்தாங்க. பிரம்மாண்டமான கம்பெனியாக பத்தாயிரம் பேர் வேலை பார்க்குறாங்க உள்ளே. அதில் நம்ம ஊருக்காரங்களும் வேலை பார்க்குறாங்க. கூப்பிட்டு போனாங்க. கூப்பிட்டு போய் பார்த்துக்கிட்டு இருக்கப்ப அங்கே ஒரு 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 குரூப் உட்காந்து வேலை பார்த்துட்டு பேசிட்டு சிரிச்சுட்டு காப்பி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எல்லோரும் அறிமுகம் பண்ணி வச்சாங்க. அதில் ரெண்டு மூணு பேர் நம்ம ஆளுங்க இருந்தாங்க. அதில் இந்த ஒருத்தர் அறிமுகம் பண்ணோடனே இவர் யார் தெரியுதான்னு கேட்டாங்க. அவர் ஓடியாந்து என்கிட்ட கை குலுக்கினார். அவர் ஜப்பான் பாஷையில் தான் சொன்னார், எனக்கு புரியல. என்னன்னு கேட்டால் அவர் தாங்க முதலாளி. எதுக்கு அந்த கம்பெனிக்கு பத்தாயிரம் பேர் வேலை பார்க்குறான் இல்லையா, இப்போ நம்ம எப்படி வச்சுக்கோங்களேன், டயோட்டா கம்பெனி மாதிரி வச்சுக்கோங்களேன். அந்த கம்பெனி முதலாளி யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு தொழிலாளியோட வேலை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இப்படியான நிலைமைகளெல்லாம் எப்படி வந்தன என்று சொன்னால் மே தினத்தால் கிடைத்தன. அதனால் மே தினத்தை கொண்டாடுகிற போது உழைக்கும் மக்களுக்காக உயிர் கொடுத்த போராடிய அந்த தியாகிகளை நினைவு கொள்வோம். மே தினத்தை தொழிலாளர்களுக்கு நாம் பெருமைப்படுத்தும் விதமாக நாமும் உழைக்கிற தினமாக கொண்டாடுவோம். அன்னைக்கு விடுமுறை கிடைச்சிதுங்கிறதுக்காக வீடியோ பார்த்துட்டு உட்கார்ந்துருக்க வேண்டாம் என்று சொல்லி G Gnanasambandan அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரியான அரிய செய்திகளை ஆயிரத்து கேட்கலாம்.